இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Ipoh Little India வளாகத்தை மேலும் மேம்படுத்த திட்டங்கள் வரையப்பட்டுள்ளது. பேரா மாநிலத்தில் வரலாற்று பூர்வ வர்த்தக தளமாக விளங்கும் ஈப்போ லிட்டில் இந்தியா வளாகத்தை மேம்படுத்த திட்டங்கள் வரையப்பட்டு வருகிறது என்று பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கூறினார்.
அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இப்போ நம்ம ஈப்போ லிட்டில் இந்தியாவில் இருக்கிறோம். செல்லப்பா டீ கடை லிட்டில் இந்தியாவுக்கு இன்றைக்கி மாநில மாநிலத்தின் சார்பில் வருகை தந்திருக்கேன். லிட்டில் இந்தியா வந்துட்டு இந்தியர்களுக்கு, பேராக் இந்திய வாழ் இந்தியர்களுக்கு மிக மிக ஒரு முக்கியமான வணிக தளமாகவும் நிறைய மேம்பாட்டு திட்டங்கள் இந்த லிட்டில் இந்தியாவுக்கு வரும் பேராக் மாநில அரசாங்கத்துக்கிட்டேருந்து. நம்ம கடந்த காலங்களில் வந்துட்டு அந்த மேயர், முன்னால் இருந்த மேயர் டத்தோ ருமாய்சி அவர் வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனத்தை நியமித்து ஒரு ஆய்வு செஞ்சுருக்காரு. அந்த ஆய்வில் வந்துட்டு இந்த இந்த லிட்டில் இந்தியாவை எப்படி மேம்படுத்த போகிறோம் அப்படின்னு இருக்குது. அதில் அதை வந்துட்டு இப்போ புதிய புதிதாக வந்திருக்கிற மேயர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அதை தொடர்ந்து அவர் செய்வார். அடுத்த வருடம் வந்து லிட்டில் இந்தியாவில் கொஞ்சம் உரு உருமாற்றம் எடுக்கும் நான் நிச்சயமாக நம்புகிறேன். மந்திரி பேசுகிறான்னு சொல்கிறாரு, இங்கே உருமாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஆக அடுத்த வருடத்தில் வந்துட்டு சில திட்டங்கள் பேராக் மாநில அரசாங்கம் மட்டும் இல்லை, கேபிகேடி வைபிங்கா கொமிங் இது அவரோட தொகுதியாகவும் அவரும் இது சில பல திட்டங்களை இது இங்கே கொண்டாடுறாரு. ஆக இறுதியில் வந்து இதெல்லாம் வந்து இங்கே வாழும் இந்திய வணிகர்களுக்கு தான் நன்மை அளிக்கும். நோ இங்கே வந்துட்டு முக்கியமாக வந்து காப்பாக் காடி நிறுத்தும் இடம் வந்து இங்கே பெரிய பிரச்சனையில் இருக்குது. இப்போ வந்துட்டு அது அந்த மல்டி ஸ்டோரி காப்பாக் கட்டுற மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன் சில குத்தகையாளர்கிட்ட, தனியார் மயமாக்குற மாதிரி. அதற்கு வந்து இந்த லிட்டில் இந்தியா வணிக சங்கம் வந்துட்டு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களும் அதை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு இடம் தான் இருக்குது. அந்த இடம் வந்து ரொம்ப சிறிய இடம். அங்கே சாதாரண காப்பாக்கு செஞ்சோமா ஒரு முப்பது காடி தான் போட முடியும். ஆனால் மல்டி ஸ்டோரி காப்பாக்கு போட்டோமா ஒரு நூற்றி தொண்ணூறு கா காப்பா கிட்டே போடலாம். அதில் வசதி இருக்குது. மேலே காப்பாக்கு கீழே வந்து நம்ம வந்து ஓப்பனாக விட்டோமா அது வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த பேச்சுவார்த்தை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அது பலனளிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஸோ அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரலாம்.
இந்த மாநில பட்ஜெட்டில் லிட்டில் இந்தியா மேம்பாட்டிற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளதாகவும் எல்லாம் சிறப்பாக நடைபெறும் என்ற நம்பிக்கையை கொண்டுள்ளதாக சிவனேசன் கூறினார். கிளான் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திரு கணபதி ராவ் வீரமான் மற்றும் துணைவியார் திருமதி புவனேஸ்வரி அவர்களின் தீபாவளி வாழ்த்து செய்தி.
மனதின் இருள் அகலட்டும்,
அன்பின் ஒளி பெருகட்டும்,
வெற்றிகள் மலரட்டும்,
மகிழ்ச்சி எங்கும் பெருகட்டும்.
எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
மலேசிய நாட்டின் சமய காவலரும் மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவருமான தான் Sri Dato doctor R Nataraja அவர்களின் தீபாவளி வாழ்த்து செய்தி. இதயங்கனிந்த இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். தீபங்களின் வண்ண ஒளியில், இல்லங்களின் வண்ண கோலத்தில், உள்ளங்களின் குதூகலத்தில் இன்ப வெள்ளம் பெருகட்டும். தீபாவளியை கொண்டாடும் மலேசிய வாழ் அனைத்து இந்து பெருமக்களுக்கும் எங்கள் மகிழ்ச்சிகரமான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் நாளை தீபாவளியை இறுதிக்கட்ட பொருட்கள் வாங்குவதில் இந்தியர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. அது குறித்த நேர்காணல்.
மோகன் கிருஷ்ணசாமி பேசுகிறேன். ஓகே, இது வந்து எங்கள் கடை. இது பார்த்தீங்கன்னாக்கா ஜிப்பா, பிள்ளைங்க சூட்ஸு, பஞ்சாபி சூட்ஸு, பாவாடை பாவாடை சட்டை, அனைத்து அனைத்து சின்ன குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுகளுக்கும் நம்ம விற்கிறாங்க. ஓகே, வியாபாரம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மா மக்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பிக் ஃபிஷ் ஏரியாவில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லா பொருளும் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து இந்திய தீபாவளி கொண்டாடுறதுக்கு பொருள் எல்லா பொருளுமே இங்கே இங்கே இந்த இடம் கிடைக்கிற இடம் பிரிக் ஃபீல்ட்ஸு. என்னங்க இது வந்து இந்தியன் லிட்டில் இந்தியான்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த ஒரு அருமையான இடம். ஓகே, வருஷம் வருஷம் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு வியாபாரம் செய்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மலேசியாவில் உள்ள தமிழ் ம தமிழ் மக்களுக்கு எல்லாத்துக்குமே என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, வணக்கம். என் பேர் வி- விஸ்வலிங்கம். பிரிக்ஃபீல்டில் பதினஞ்சு வருஷமாக கடை போட்டுட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ இந்த வருஷம் வியாபாரம் நல்லா சூப்பர் சூடு பிடிக்குது. ஆனால் இன்னொன்று, அப்பப்போ மழை தான் வருது. ஆனால் மக்களுக்கு நல்லா ஆறுதல் கொடுக்குறாங்க நம்மளுக்கு தமிழ் மக்கள். ஸோ நம்ம கடை வந்து விலையும் ரொம்ப குறைவா இருக்குது. எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட்டு இங்கே தான் வராங்க கடைசியில். உங்களோட அஹ், இதுதான் ஆடைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு. ஸோ அதனால மக்களோட சப்போர்ட் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இந்த நேரத்தில் அவங்களுக்கு. உலகத்தில் உள்ள தமிழ் மக்கள் எல்லாத்துக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து புதுசாக லட்டு வியாபாரம் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து மூணு ஜெனிஸ் இருக்குது: pandan, red velvet, normal Punjabi laddu. So இதுதான் முதல் தடவை நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமும் ட்ரை பண்ணலான் இருக்கோம். ஸோ அதுக்கு மக்களாகிய சப்போர்ட், உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படுது. நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் முடிஞ்ச அளவுக்கு. வியாபாரம்லாம் இப்போதைக்கு நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக ஓடுது. ஆனால் மக்கள் வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க.
டேஸ்டிங் வந்துட்டு என்றைக்குமே ஒரு பொருள் வாங்குறப்ப நம்ம முதல் டேஸ்டிங் பார்த்து பார்த்துடணும். அப்போ தான் அதோட டேஸ்டிங் நம்மளுக்கு தெரியும், நல்லா இருக்கா இல்லையான்னு. சில பேர் டேஸ்டிங் பண்ணுறாங்க, சில பேர் டேஸ்டிங் பண்ணுறதுக்கே வந்து பயப்படுறாங்க.
சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு திரு பாப்பாராயுடு துணைவியாருடன் தீபாவளி வாழ்த்து செய்தி.
நான் உங்கள் we Pappa Rayudu, Selangor மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர். இப்ப அற்புதமான வேளையிலே எங்க உங்கள் அனைவருக்கும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
பூச்சோங் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு யு பி இன் அவர்களின் தீபாவளி வாழ்த்து செய்தி.
Halo, sempena Hari Deepavali ini saya nak mengucapkan kepada semua uh, masyarakat Hindu di Malaysia, Abaryakam Deepavali Nalvathukkal.
தித்திக்கும் தீபாவளியை முன்னிட்டு ஜெயபக்தி குயிலின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி தித்திக்கும் தீபாவளி பெருநாளை முன்னிட்டு ஜெயபக்தி குயிலின் சார்பில் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம், என் பேர் சுபராகினி. மலேசியா வாழும் அனைத்து இந்தியர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
என் பேர் கார்த்திகா. எல்லாருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.